சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தாமரையும் ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் சேது மாமா என் வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாரு, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அழுதுகிட்டே நிற்க இங்கே சேதுவுக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. அப்பா முன்னாடி இப்படி தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி இப்படி ஒரு விஷயத்த நான் செஞ்சுட்டேனே, கண்டிப்பாக நான் இப்படி செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை, ஆனால் என்னையும் மீறி என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாரு சேது. இன்னொரு பக்கம் இங்கே தாமரையை ரூமுக்கு கூட்டிகிட்டு போன சாவித்ரி நடந்த எல்லாத்தையுமே சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. பாத்தியா தாமரை, சேதுவோட மனைவியா நீ ஆகணுன்றதுக்காக நாம் என்னென்னலாம் திட்டம் போட்டிருக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம்மா சேது மாமா என்னை வீட் ரூம்ல இருந்து வெளியில் அனுப்பிடுவாரோன்னு நினச்சேன், ஆனால் நீ சொன்னது எல்லாமே அப்படியே நடந்துருச்சு, நீ சொன்ன மாதிரியே நான் செஞ்சுட்டேம்மா, இனி யாராலையும் என்னையும் சேது மாமாவையும் கண்டிப்பாக பிரிக்கவே முடியாது. அந்த தமிழ் செல்வி இருக்கிற இடத்துல நான் தான் இருக்க போகிறேன், அது மட்டும் இல்லாமல் சேது மாமா கூட நான் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன். ஆனால் ராஜாங்க மாமா வேற எந்த முடிவும் சொல்லாமலம்மா வெளியில் கிளம்பியிருக்காங்க, அவர் வந்து என்ன சொல்ல போகிறாரோ தெரியலையே அப்படின்னு இங்கே தாமரை சொல்லிட்டு இருக்க, அதுக்கு சாவித்ரியும் ஏன் என் அண்ணன் வந்து என்ன சொல்வாருன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக உன்னையும் சேதுவையும் சேர்த்து வச்சிருவாரு, அது மட்டும் இல்லாமல் இனி சேதுவோட மனைவினா நீ மட்டும்தான் தாமரை, தமிழ் செல்வியை சீக்கிரமாகவே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி தமிழ் செல்வியோட இட இடத்துல இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் உள்ள எல்லா உரிமையும் உனக்கு மட்டும்தான் கிடைக்க போகுது, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக போன மலர் இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, தாமரையும் சாவித்திரியும் சேர்ந்து போட்ட திட்டம் தானா இது? நான் அப்போவே நினச்சேன் சேது மேலே எந்த தப்பும் இருக்காதுன்னு. வீட்டில் உள்ள எல்லாரும் இவங்க சொல்கிறதெல்லாம் நம் கேட்டு நம்பிக்கிட்டு இங்கே சேதுவை என்னென்ன செய்ய போகிறாங்களோ தெரியல. தமிழ் செல்வியவும் சேதுவையும் இவங்க ரெண்டு பேரும் போட்ட திட்டத்தால் பிரிச்சிருவாங்களோன்னு ரொம்ப பயமால இருக்குது. இந்த விஷயத்தெல்லாம் பற்றி தமிழ் செல்விக்கிட்ட சொல்லவே கூடாதுன்னு இங்கே சாவித்திரி சொன்னாங்க. ஆனால் வேற வழி இல்லை, தமிழ் செல்வியால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும், சேது மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே மலர் தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக யாருக்கும் தெரியாமல் போகிறாங்க. இன்னொரு பக்கம் அப்பத்தா மன வேதனையில் அழுதுட்டுருக்காங்க. மோகனா கிட்ட சொல்கிறாங்க, என்ன மோகனா இது, என் பேத்தி தமிழ் செல்வியும் என் பேரன் சேதுவும் சீக்கிரமாக ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஒவ்வொரு நாளும் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை வந்து மறுபடியும் சேது தலை நிமிர முடியாமல் இப்படியெல்லாம் நடந்து போச்சே. எனக்கு என் பேரன் சேது மேலே நம்பிக்கை இருக்குது, வேணும்னே சாவித்திரியும் தாமரையும் தான் ஏதோ திட்டம் போட்டு இப்படி பண்ணிடுவாங்களோன்னு அவங்க மேலேயும் எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. ஆனாலும் இப்படி நடந்ததெல்லாம் நினச்சி ராஜாங்க மனசு எவ்வளோ வேதனைப்படும், அவன் வீட்டுக்கு வந்து என்ன முடிவு எடுக்க போறான்னு வேற தெரியல அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்பத்தா. இந்த விஷயத்தை பற்றிலாம் தெரிஞ்சுக்காத தமிழ் செல்வியும் எப்படியாவது சேதுவுக்கு அவர் நினச்ச மாதிரியே அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல கிஃப்டாக அவருடைய பிறந்தநாளைக்கு கொடுக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் மலர் அழுதுகிட்டே தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக போக இங்கே தமிழ் செல்வி எதுவும் தெரியாமல் தாமரைக்கிட்ட, ஆமாம், மாமா இப்போ என்ன பண்ணுறாங்க? அவங்கள போய் நான் பார்க்கணும். இன்னைக்கு மாமாவோட பிறந்த நாள் ஆச்சே, அதனால பிடிச்ச மாதிரி இந்த பரிசெல்லாம் கொடுக்கணும்னு நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மலர் கண் கலங்கிக்கிட்டே, தமிழ் செல்வி வீட்டில் என்னென்னமோ நடந்து போச்சு, உனக்கு தான் இந்த விஷயம்லாம் தெரியக்கூடாதுன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீ இங்கே எம்பிட்டு சந்தோஷமாக இருக்க, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நீ ஆசைப்பட்டுட்டு இருக்க. ஆனால் அங்கே அந்த தாமரை அந்த சாவித்திரின்னு எல்லாரும் பெரிய பெரிய திட்டமாக போட்டு சேதுவோட வாழ்க்கையிலேருந்து உன்னை வந்து வெளியில் அனுப்பிடணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட தமிழ் செல்வியும், என்னக்கா ஆச்சு, நீங்கள் ஏன் கண் கலங்கி நிற்கிறீங்க? அப்படி வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தது? எனக்கு உண்மையாகவே அங்கே நடந்த எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்ல, எந்த பிரச்சனையும் உனக்கு தெரியக்கூடாதுன்னு தான் என்கிட்டயும் சொன்னாங்க. வேற வழி இல்லை, நீ உண்மையை நிரூபிக்கணும், சேது மேலே தப்பே இல்லைன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே தமிழ் செல்வியும், அக்கா சொல்லுங்கக்கா, கொஞ்சமாவது தெளிவாக எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்க, வீட்டில் என்னக்கா பிரச்சனை நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க தமிழ் செல்வி. உடனே மலரும் நடந்த எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க. சேதுவோட ரூமில் இங்கே தாமரையும் சேதுவும் ஒன்றா இருக்கிறது எல்லாரும் பார்த்துட்டு சேது மேலே தான் தப்பு இருக்குன்னு நினச்சி எல்லாருமே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இதில் வேற தாமரை என் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, இனி சேது மாமாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தா. ஆனால் இப்போ தான் உண்மை என்னன்னு எனக்கு தெரிய வந்தது. இந்த சாவித்திரியும் இந்த தாமரையும் அவங்க ரூமில் பேசி சிரிச்சிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் கேட்டேன். வேணும்னே சேதுவை இப்படி மாட்டி விடுறது மட்டும் இல்லாமல் சேதுவோட வாழ்க்கையிலேருந்து ஒன்றை வந்து பிரித்து இந்த தாமரை சேதுவை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. சேதுவை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், உன் மேலே சேது அவ்வளோ வந்து பாசம் வச்சுருக்கான். நீ இப்போ மாசமாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே நீயும் குழந்தைய நல்லா இருக்கணும்னு சேது நினைக்கிறான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்னவோ திட்டம் போட்டுட்ருக்காங்க. அது எல்லாத்தையுமே கேட்டு இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் உன்னை பார்க்கவே வந்தேன் அப்படின்னு சொல்ல, அக்கா என்னக்கா சொல்கிறீங்க, அந்த வீட்டில் இவ்வளோ நடந்துருச்சா, எனக்கு இதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ மாசமாக இருக்க, உனக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாம் தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ராஜாங்க மாமா வேலையாக வெளியில் போயிருக்காங்க, அவர் சாயந்தரம் வந்த உடனே என்ன முடிவெடுப்பாரோன்னு தெரியலன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் தாமரை சாவித்திரி நினச்சது என்றைக்கும் நடக்கக்கூடாது, நீ மட்டும்தான் சேது கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், நீ தான் தமிழ் செல்வி ஏதாவது செய்யணும். நான் சொல்கிறேன் சேது மேலே எந்த தப்புமே இல்லை, உன்னை விரும்பின சேது கண்டிப்பாக தாமரையை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வேணும்னே தான் இப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லவும் தமிழ் செல்விக்கு தாமரை மேலேயும் சாவித்திரி மேலேயும் ரொம்ப கோபம் வருது. அது மட்டும் இல்லாமல் என்னை பற்றி எனக்கு எதுவும் செஞ்சுருந்தா கூட பரவாயில்ல, மறுபடியும் ராஜாங்க மாமா முன்னாடி என் வீட்டுக்காரர் சேதுவை தலகுனிய வச்சுட்டாங்களே, இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் நான் எப்படி உண்மையை நிரூபிக்கிறது அப்படின்னு தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க. இங்கே மெதுவாக தமிழ் செல்வி கண் கலங்கிக்கிட்டே அங்கே ரூமுக்கு போக அப்பத்தா ரொம்ப அழுகுறாங்க. தமிழ் செல்வி, நீ உன் வாழ்க்கையில் இப்படிலாம் நடக்கணும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, என் பேரை சேது கூட சீக்கிரமாக சந்தோஷமாக வாழ போகிறேன்னு நினச்சினே, ஆனால் இப்படியெல்லாம் பிரச்சனை நடந்து போச்சே அப்படின்னு அழுகும்போது இங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, என்ன பார்த்தா நீங்கள் நீங்களுமா உங்கள் பேரன் சேது மேலே சந்தேகப்படுறீங்க? எனக்கு என் வீட்டுக்காரர் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவர் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டார். உண்மை என்னன்னு நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தமிழ் செல்வி சொல்கிற? சேது மேலே உள்ள நம்பிக்கையில் வேணும்னா நீ இப்படி சொல்லலாம். ஆனால் தாமரை வந்த நிலமையை பார்த்துட்டு நானே கொஞ்ச நேரம் பயந்து போயிட்டேன். தாமரை அங்கே சேதுவோட ரூம்லேருந்து தான் வெளியில் வந்தான். அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்கன்றதையும் நாங்கள் தானே பார்த்தோம். அதனால் நீ என்னவோ நம்பிக்கையில் பேசினாலும் எப்படிம்மா நீ சொல்கிறதெல்லாம் நான் என் மற்றவங்க நம்புவாங்க அப்படின்னு கேட்டு அப்பத்தா அழுகுறாங்க. உடனே தமிழ் செல்வியும் நீங்கள் அமைதியாக இருங்க அப்பத்தா, எதுக்கும் அழாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் தமிழ் செல்வி வேற வழியே இல்லாமல் தன்னுடைய ஃபோனையும் எடுத்துக்கிட்டு தாமரை சாவித்திரியோட ரூம் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. அங்கே தாமரை அம்புட்டு சந்தோஷமாக அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா என்ன ஆனாலும் சரி சேது மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்கவே ஆகணும். அதனால தாம்மா நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருக்கேன். இங்கே எப்படியாவது ராஜாங்க மாமா திரும்பி வந்த உடனே அவரோட மனசை மாற்றி உடனே எனக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாண ஏற்பாடை நீங்கள் செஞ்சே ஆகணுமா. இதை இப்படியே விட்டுறக்கூடாது. நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால இந்த பிரச்சனையை பெருசாக்கி நாம் தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறோமோ இல்லையோ, சேது மாமாவோட மனைவியாக தமிழ் செல்வி முன்னாடி நான் தாம்மா வாழ்ந்து காமிக்கணும். நான் யாருன்னு அப்பதான் இந்த தமிழ் செல்விக்கு தெரிய வரும் அப்படின்னு தாமரை சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் கேட்டுட்டு கண் கலங்கி போய் நிற்கிற தமிழ் செல்விக்கு பதில் பேச முடியல. வேணும்னே திட்டம் போட்டு இப்படி செஞ்சவங்க ஏன் தான் இப்படிலாம் என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ? நானும் என் வீட்டுக்காரரும் விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்படி இருக்கும்போது இவங்க எதுக்காக என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அந்த சமயம்தான் இங்கே வந்து சாவித்திரி சொல்கிறாங்க, உனக்கும் சேதுவுக்கும் இடையில எதுவுமே நடக்கலன்ற உண்மை எனக்கும் உனக்கும் மட்டும்தான் தெரியும். அதனால நாம் இந்த உண்மையை யாருக்கும் தெரியாமல் மறைச்சி கல்யாணம் ஆனதுக்கப்புறமா சீக்கிரமாகவே சேதுவுக்கு நீ தான் இந்த வீட்டோட வாரிசை பெற்று கொடுக்கணும். அப்போதான் எல்லாரும் உன்னை மருமகளாக ஏற்றுப்பாங்க. என்னதான் தப்பு நடந்தாலும் நீ என்னோட பொண்ணாச்சே, அதனால ராஜாங்கம் அண்ணன் சீக்கிரமாக உன்னை மன்னிச்சிருவாரு, தன்னுடைய மருமகளாகவும் ஏற்றுப்பாரு. இந்த சொத்து எல்லாமே நமக்கு மட்டும்தான் வந்து கிடைக்க போகுது. இப்போ வரைக்கும் தமிழ் செல்வி குழந்தையால தான் இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிட்டு இருக்கான் சேது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அம்மாவே தனக்கு மகளாக வந்து பிறக்க போகிறா அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கான் சேது. அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சு நீ மட்டும்தான் இனி சேதுவுக்கு இங்கே வந்து குழந்தைய பெற்று பெற்று கொடுக்கணும். அப்போ தான் உனக்கும் இந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆமாம்மா, நாம் என்ன சொன்னாலும் இந்த வீட்டில் உள்ளவங்க நம்புகிறாங்க. என்னதான் சேது மாமா ராஜாங்க மாமாவோட பையனாகவே இருந்தாலும் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னு தெரிஞ்சு தாம் பையன் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாமல் மாமா இங்கே சேது மாமாவை பார்த்த விதமே ரொம்ப ஒரு மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக இன்னைக்கு சேது மாமாவை வெளுத்து வாங்க போகிறாரு ராஜாங்க மாமா. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். நல்லா ஏமாந்து போய் இருக்காங்க. நான் நல்லாவே இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டேம்மா.
எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்தினா தானே சேது கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்கன்றத ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே தன்னுடைய ஃபோனில் வீடியோ ஆதாரமாக எடுக்க ஆரம்பிக்கிறாங்க தமிழ் செல்வி. எனக்கு வேற வழி இல்லை, என் வீட்டுக்காரர் மேலே தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கணும்னா இந்த மாதிரி ஆதாரம் என்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நான் ஏதாவது உதவி செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் ராஜாங்க மாமா சேது மேலே தப்பு இருக்குன்னு நீ என் பையன் இல்லைன்னு முடிவெடுத்துட்டாருன்னா என் வீட்டுக்காரரால் அதை தாங்கிக்க முடியாது. சேதுவுக்கு உதவி செய்யணும், சேது என்னைக்கு இப்படிப்பட்ட தப்பே பண்ண மாட்டாரு அப்படின்றத எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நிரூபிக்கணும்னு சொல்லி அந்த ஆதாரத்தை ரொம்பவே தெளிவாக எடுக்க ஆரம்பிக்கிறாங்க தமிழ் செல்வி. இன்னொரு பக்கம் தன்னுடைய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தலை குனிஞ்சுக்கிட்டே ராஜாங்கம் ரொம்ப சோகமாக வீட்டுக்குள்ளே வராரு. இங்கே அப்பத்தாவா இருக்கட்டும், ஈஸ்வரி, சாவித்ரின்னு எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே மோகனாவும் நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு இங்கே சாவித்ரி சொல்கிறாங்க, என்ன மதினி நீங்கள் என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி இந்த நிலமையில இருக்கும்போது அண்ணனால் எப்படி ரெஸ்ட் எடுக்க முடியும்? அண்ணே நீ ஒரு முடிவை சொல்லு, என் பொண்ணு எந்த நிலமையில இருந்தான்னு நீ பார்த்தல, இனி என் பொண்ணுக்கு யாருன்னு வந்து நல்லபடியாக கல்யாணத்தை செஞ்சு வைக்க முடியும்? வெளியிலலாம் இந்த விஷயம் தெரிஞ்சா எப்படி இங்கே வந்து தாமரைக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும்? நீ தானே எனக்காக ஒரு நல்ல முடிவாக சொல்லணும் அப்படின்னு இங்கே சாவித்ரி ராஜாங்கத்துக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. உடனே ராஜாங்கம் பதில் பேச முடியாமல் இங்கே சேதுவை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்க உடனே சேதுவும் அழுதுகிட்டே, அப்பா என்னை மன்னிச்சிருங்க, இப்படிப்பட்ட தப்பை நான் செஞ்சிருப்பேன்னு எனக்கே தெரியல. ஆனாலும் என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். தமிழ் செல்வியை ஆசை ஆசையாக விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பிரச்சனையால் தமிழ் செல்வியை நான் பிரிஞ்சு இருந்தாலும் தமிழ் செல்வியை தவிர வேற யாரையும் நான் இது வரைக்கும் நினச்சி கூட பார்த்ததில்ல. அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா இப்படிலாம் நான் செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்ல, நாங்கள் பார்த்ததெல்லாம் அப்போ பொய்யா சேது அப்படின்னு ராஜாங்கம் கேட்குறாரு. பதில் பேசாமல் நிற்கிறாங்க இங்கே சேது. உடனே தாமரை அழுதுகிட்டே சொல்கிறாங்க, நான் மாமாவோட பிறந்த நாளைக்காக கேக்கை தான் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் மாமா இப்படி செய்வாருன்னு நான் நினைக்கவும் இல்லைன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கும்போது சேது சொல்கிறாங்க, அப்பா தாமரை என் ரூமுக்கு வந்தது உண்மைதான், கேக்கெல்லாம் கொண்டு வந்தாப்பா, எனக்கு பிறந்த நாளுன்றதுனால தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் இப்படியெல்லாம் நான் தப்பாக நடந்துக்கிற ஆளெல்லாம் இல்லைப்பா, நீங்கள் என்னை புரிஞ்சுக்கோங்கப்பா, யாரும் என்னை தப்பாக நினைக்க வேண்டான்னு சொல்ல உடனே சாவித்ரி சொல்கிறாங்க, என்ன சேது இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? அப்போ நானும் என் பொண்ணும் சொல்கிறது எல்லாமே பொய்யா? நாங்கள் பார்த்தது எல்லாமே பொய் தானா? நாங்கள் எதுக்குப்பா உன்னை ஏமாற்றணும்? நீ தான் என் பொண்ணையும் எங்களையும் ஏமாத்திட்ட சேது. இதுக்கு மேலே நீ பதில் பேசாத. என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன பதில்னு ராஜாங்கம் அண்ணன் மட்டும் இல்லாமல் நீயும் தான் சேது சொல்லியே ஆகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி சேதுவை கேள்வி கேட்க ஆரம்பிக்க சேது கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சாவித்திரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பதில் பேசாமல் நிற்கிற ராஜாங்க அண்ணன் கண்டிப்பாக சேதுவை என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தான் போகிறாங்க, நான் நினச்சது எல்லாமே நடக்க தான் போகுது அப்படின்னு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அந்த சமயம் ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன மாமா இதெல்லாம், நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் சேதுவோட விஷயத்தில் அமைதியாகவே இருந்தால் நாங்கள் என்னன்னு நினைக்கிறது? நம்ம வீட்டுக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சால் எல்லாரும் நம்மளை பற்றி என்ன பேசுவாங்க?
பேசாமல் ஈஸ்வரி சொல்கிற மாதிரியே தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அந்த தமிழ் செல்வியால் நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு தான் நின்றுருக்கோம். தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் வந்திருக்கு. இப்போ சேதுவுக்கு குழந்தை இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் தமிழ் செல்வியை நாம் அவங்க வீட்டுக்கு அனுப்பாமல் இங்கேயே தங்க வச்சிருக்கோமே தவிர்த்து மற்றபடி இப்போ சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சு தானே இருக்காங்க. சேதுக்கு இப்போ நல்லாவே புரிய வந்திருக்கும் தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு. தமிழ் செல்வியால் நீங்கள் எவ்வளவோ அவமானப்பட்டு இருந்தீங்கன்னு தானே சேது இன்னும் தமிழ் செல்வியை மனசார ஏற்றுக்காம இருக்கான். பேசாமல் செஞ்ச தப்புக்கு சேதுவுக்கும் இங்கே தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நல்ல முடிவுன்னு நாங்களும் நினைக்கிறோம். இங்கே சாவித்திரி பேசுறதுல எந்த தப்பும் இல்லை. தாமரையோட நிலமை தெரிஞ்சிருந்தும் வெளியில் இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி நாமளே இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிருவோம், அதுதான் சரியான முடிவாக இருக்கும்னு எனக்கும் தோணுது அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே அப்பத்தாவும் எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? சேதுவுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி இப்போ குழந்தையும் வரப்போகுது. இந்த நேரத்தில் மறுபடியும் சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? அதுவும் இந்த தாமரையவா? என்னால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. ராஜாங்கம் நீ யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். இவங்க பேசுறதெல்லாம் நீ கேட்கவே கூடாது அப்படின்னு அப்பத்தான் எப்பயும் போல சேதுவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரும் சேதுவை நம்பலைனாலும் என் பேரை சேது மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாலும் இப்படி ஒரு தப்பை செஞ்சிருக்கவே மாட்டான். ஏன்னா அவன் இன்னும் தமிழ் செல்வியை தான் விரும்பிட்டு இருக்கான். எனக்கு அது நல்லாவே தெரியும் அப்படின்னு அப்பத்தா சொல்கிறாங்க. அந்த சமயம் தமிழ் செல்வி வீட்டுக்குள்ளே வர எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த தமிழ் செல்வி எதுக்காக இப்போ இங்கே வரா அப்படின்னு ஈஸ்வரி, தாமரை, சாவித்ரின்னு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே வந்த இங்கே தமிழ் செல்வி பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் பேசி முடிச்சிட்டிங்களா? என் வீட்டுக்காரர் மேலே தான் தப்பு இருக்குன்னு எல்லாரும் இப்படி பேசுறீங்களே, நான் இப்போ உண்மையை சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராஜாங்கமோ உனக்கு அப்படி என்ன உண்மை தெரிய வந்துருச்சுன்னு இப்போ நீ இங்கே பேச வந்திருக்க அப்படின்னு தமிழ் செல்வியை பார்த்து கேட்க, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில பேச நான் வந்திருக்க கூடாது. ஆனாலும் என் வீட்டுக்காரர் செய்து மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிக்கக்கூடிய இடத்துல தான் நான் இப்போ இருக்கேன். இவ்வளோ நேரம் இங்கே தாமரையும் சாவித்திரியும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் நீங்கள் கேட்டீங்க. ஆனால் இதுக்கு மேலே யாருக்கும் தெரியாமல் அவங்க ரூமில் பேசி சிரிச்சதையும் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ஆதாரத்தோடு வந்திருக்கேன். ஏன்னு சொல்லப்போனால் இங்கே சேது மேலே எந்த தப்பும் இல்லை. என் வீட்டுக்காரர் இப்படிப்பட்ட தப்பை செய்ய மாட்டார்னு எப்படி அப்பத்தான் நம்புகிறாங்களோ அதே மாதிரி தான் அவர் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கேன். நானும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழலைனாலும் நாங்கள் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பிட்டுருக்கோம், ஒருத்தரை ஒருத்தர் மறக்காமல் நினச்சிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களை யாராலையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு தாமரையை பார்த்து ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க தமிழ் செல்வி. இதை பார்த்த உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, பார்த்தீங்களானே, நாம் பார்த்ததெல்லாம் பொய்யா, இந்த தமிழ் செல்வி சொல்ல வர்றது மட்டும்தான் உண்மையா? அப்படி நாங்கள் யாரையும் ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. என் பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்குள்ள சேதுவால என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நான் என்ன செய்யன்னு தெரியாமல் உங்ககிட்ட பதில் கேட்டுட்ருக்கேன். இந்த தமிழ் செல்வி என்னை பற்றியும் என் பொண்ணு தாமரையை பற்றியும் ஏதோ தப்பு தப்பாக பேச வந்திருக்கா. முதல்ல இந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்ரி. அதுக்குடனே அப்பத்தாவும், முதல்ல நீ அமைதியாரு சாவித்ரி, இங்கே சேதுவுக்காக பேச யாருமே இல்லைனாலும் தமிழ் செல்வி இருக்கா, அதனால உண்மை என்னன்றது எல்லாத்துக்கும் தெரிய வர வேண்டாமா, அதனால தான் தமிழ் செல்வி பேச வந்திருக்கா. ஏம்மா தமிழ் செல்வி, ஏதோ ஆதாரம் இருக்குன்னு சொன்னியே, அது என்னம்மா ஆதாரம் அப்படின்னு கேட்குறாங்க அப்பத்தா. ரொம்ப கோவமா தமிழ் செல்வி தான் ஃபோனில் இருந்த ஆதாரத்தை எல்லார் முன்னாடியுமே போட்டு காமிக்கிறாங்க. பாருங்க, இந்த தாமரையும் சாவித்ரியும் என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்னு இப்போ உங்களுக்கு புரிய வரும், என் வீட்டுக்காரர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருந்த எல்லா ஆதாரத்தையுமே எல்லார் முன்னாடியுமே காமிக்க, இங்கே சாவித்திரியும் இங்கே தாமரையும் சிரிச்சுக்கிட்டே, நாம் இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டோம், சேது இன்னும் தமிழ் செல்வியை மட்டும்தான் நினச்சிட்ருக்கான், ஆனால் இந்த தமிழ் செல்வியவும் சேதுவையும் பிரிக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு பெரிய திட்டம் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையை பெருசாக்கி சீக்கிரமாகவே சேதுவுக்கும் உனக்கும் நான் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன், இதெல்லாமே நாங்கள் போட்ட திட்டம் தானே அப்படின்னு பேசிகிட்டு இருந்த எல்லா ஆதாரமும் ரொம்பவே தெளிவாக அங்கே எல்லாரும் எல்லாருக்கும் தெரிய வருது. இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அப்பத்தா, மோகனா, சேது, ராஜாங்கம்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேது சொல்கிறாரு, அப்பா பார்த்தீங்களா, என் மேலே தப்பே இல்லைன்னு இப்பயாவது புரிய வந்ததா? இவங்க ரெண்டு பேரும் வேணும்னே திட்டம் போட்டு என்னை அவமானப்படுத்தணும், மாட்டி விடணும், என்ன இந்த பிரச்சனையை வச்சு என்ன இந்த கல்யாணம் பண்ணிக்கணும்னு இந்த தாமரை ஆசைப்பட்டு தான்ப்பா இப்படியெல்லாம் செஞ்சுருக்கா. உண்மையாகவே இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு நானே நினச்சேன். இப்போ நல்ல வேளை தமிழ் செல்வி மூலமாக உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு அப்படின்னு இங்கே வந்து சேது பேச ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஒரு ஆதாரத்தை தமிழ் செல்வி கொண்டு வருவான்னு எதிர்பார்க்கவே இல்லையேன்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க தாமரையும் சாவித்திரியும். உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, ராஜாங்கம் இதுலேயே உனக்கு புரிய வரலையா? இந்த சாவித்திரி வேணும்னு திட்டம் போட்டு தான் தான் பொண்ணை இப்படியெல்லாம் செய்ய சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் என் பேரை சேது இப்படியெல்லாம் செய்ய மாட்டான்னு நானே நம்பினேன். ஆனால் உன் பையனை நீ நம்பாமல் இருந்துட்ட. இவங்க ரெண்டு பேர் கடையிலையும் எதுவுமே நடக்கலை. ஆனால் நடந்த மாதிரி எப்படியெல்லாம் பெருசாக நடித்து ஏமாத்திருக்கா பாரு இந்த தாமரை. இப்போவே சாவித்திரி தாமரையை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு. இந்த வீட்டோட சின்ன மருமகனா அது தமிழ் செல்வி மட்டும்தான். பாத்தியா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ திட்டம் போட்டிருக்காங்கன்னு. தமிழ் செல்வி ஆதாரத்தோட வந்து சேது மேலே தப்பு இல்லைன்னு சொல்லலைன்னா நாம எல்லாரும் சேது மேலே தானே தப்பு இருக்குன்னு நினச்சிருப்போம். இதில் வேற தாமரையை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு அப்பத்தா ரொம்ப கோவத்தில் தாமரையை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே ராஜாங்கம், என்ன சாவித்திரி இதெல்லாம், உங்களெல்லாம் நம்பினதுக்கு இப்படி என்னை ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு கேட்க, உடனே தாமரை ரொம்ப கோவமாக தமிழ் செல்வியை பார்த்து, என்ன ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் என்னெல்லாம் செஞ்சோன்றதை நீ வந்து எல்லாரும் முன்னாடி நிரூபிச்சிட்டேன்னா நான் சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு நினைக்கிறியா அப்படின்னு ரொம்ப கோவமாக பேச, தமிழ் செல்வி இருந்த கோவத்தில் தாமரையை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது என் வீட்டுக்காரரை, அது பெரிய தப்புன்னு உனக்கும் உன் அம்மாவுக்கும் புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த ஆதாரத்தோட வந்தேன். இனியாவது என்னையும் சேதுவையும் பிரிக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க.
என்னதான் எங்களுக்கு இடையில பிரச்சனை வந்தாலும், என்னதான் நாங்கள் பிரிஞ்சே இருந்தாலும் சீக்கிரமாகவே ஒன்று சேரதான் போகிறோம். அதை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு ரொம்ப கோவமாக தாமரைக்கு புரிகிற மாதிரி வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் சாவித்திரியை பார்த்து தமிழ் செல்வி சொல்கிறாங்க, நீங்களும் எனக்கு ஒரு அம்மா மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சி மறுபடியும் உங்கள் பொண்ணை இங்கே என் வீட்டுக்காரருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய திட்டம்லாம் போடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இனி இந்த வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன். என்னைக்கா இருந்தாலும் நான் என் வீட்டுக்காரரை விட்டு கொடுக்க போகிறதும் இல்லை, அவரை விட்டு பிரிஞ்சு எங்கேயும் போக போகிறதும் கிடையாது. இதே வீட்டில் தான் சின்ன மருமகளாக ரொம்ப சந்தோஷமாக சேது கூட வாழ தான் போகிறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக ரெண்டு பேரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு வெளுத்து வாங்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ராஜாங்கம் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இந்த தாமரையவும் சாவித்திரியவும் நம்பி நாம தான் இந்த தமிழ் செல்விக்கிட்ட அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. என் பையனையே நான் சந்தேகப்பட்டுட்டேனே அப்படின்னு கண் கலங்குறாரு ராஜாங்கம். வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் தமிழ் செல்வி பேசுகிறாங்க. நான் கொண்டு வந்த ஆதாரத்தை பார்த்தீங்கல்ல, ஏன் வீட்டுக்காரர் செய்த மேலே எந்த தப்புமே இல்லைன்னு தெளிவாக உங்கள் எல்லாருக்கும் புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இனி என் வீட்டுக்காரர் சேதுவை பற்றி யாராவது தப்பாக பேசுனீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்னையும் என் வீட்டுக்காரர் சேதுவையும் பிரிக்கலான்னு நீங்கள் பெருசாக திட்டம் போட்டாலும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு சேது மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்ற ஆதாரத்தை எல்லார் முன்னாடியுமே சொன்னது மட்டும் இல்லாமல் தெளிவாக புரிய வச்சுட்டு சேது மேலே தான் வச்சிருக்க பாசத்தை சேதுவுக்கு புரிய வச்சுட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்புறாங்க தமிழ் செல்வி. இதை பார்த்த அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சேது பாத்தியா, இங்கே உன் மேலே எவ்வளோ பாசம் இருந்தால் உன்னை பற்றின உண்மையை இங்கே எல்லார் முன்னாடியும் இங்கே தெரிய வச்சது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி உன்னை விட்டு கொடுக்காம பேசிட்டு போறா. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணுன்றது தான் என்னுடைய ஆசை அப்படின்னு அப்பத்தா சொல்கிறாங்க. மட்டும் இல்லாமல் அப்பத்தா சாவித்திரி கிட்ட போய் சொல்கிறாங்க, பாத்தியா என் பேத்தி தமிழ் செல்வி உங்கள் எல்லார விடையும் பெரிய புத்திசாலி திறமசாலி, உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி உங்கள் எல்லாரையும் தலை குனிய வச்சு அவமானப்படுத்தினால இனி சேதுவோட வாழ்க்கையில தலையிடணும், மறுபடியும் சேதுக்கு தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற ஆசையில இப்படி ஏதாவது பிரச்சனை செஞ்சீங்க அப்புறம் நானே உங்க எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவேன் பார்த்துக்கோங்க, உங்க வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு அப்பத்தா ரொம்ப கோவமா சாவித்திரியவும் தாமரையவும் வெளுத்து வாங்கி அங்கிருந்து அனுப்புறாங்க. சேது மேல தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம் கண் கலங்கிக்கிட்டே சேதுக்கிட்ட நல்லபடியா பேசுறாரு. அது மட்டும் இல்லாம இங்க பிரச்சனை மூலமா என் அப்பா இனி என்கிட்ட பேசுவாரோ மாட்டாரோ என்ன முடிவெடுக்க போறாரோ தெரியலன்னு பயந்துட்டு இருந்தேன்.
இந்த.
ஆனா தமிழ் செல்வி என் மேல தப்பே இல்லைன்னு நிரூபிச்சு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சது மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் என்னை தலை நிமிர வச்சுட்டா தமிழ் செல்வி. முதல்ல தமிழ் செல்விக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சந்தோஷப்படுறாரு சேது.